கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் யாவருக்கும் நம்முடைய சர்வ வல்லமையுள்ள யெகோவா தேவனையும் அவரது ஒரே குமாரனும் நம்முடைய ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினால் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த வாரத்தில் நம்ம பார்த்த காரியத்தை பார்த்துட்டு இந்த வார பாடத்துக்குள்ள கடந்து போகலாம். அப்ப லேவியராகமம் அதனுடைய முன்னுரை குறித்து கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம். அப்ப அந்த லேவியராகமத்துல நம்ம கற்றுக்கொண்ட பாடம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நியாயப்பிரமாண திருச்சட்டத்தின்படி ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து அவர்கள் தேவன் ஏற்படுத்தின நியமங்களுக்கு கீழ்ப்படிவதன் மூலமாக தேவனுடைய இரக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அப்ப அந்த அவருடைய அனுபவங்கள் மூலமா நமக்கான படிப்பினை என்ன அப்படின்னு கேட்கும்போது, நாம் அனைவரும் தேவன் முன்பதாக அனைவரும் பாவிகள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்ப பாவி தன்னை நீதிமான் ஆக்க இயலாது, தன்னைத்தான் நீதிமான் ஆக்க இயலாதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது, அனைத்து மனுக்குலமும் தேவனுடைய இரக்கம் பெற கண்டிப்பாக பாவ நிவாரண பலியை கண்டிப்பாக தேவனிடத்துல ஏறெடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கற்றுக்கொண்டோம். அடுத்ததாக பார்க்கும்போது, பாவத்தின் தண்டனையாகிய மரணத்திலிருந்து பாவிகளை காப்பாற்றிட பலியிலான மரணம் தேவை அப்படிங்கிறதையும் நம்ம கற்றுக்கொண்டோம். அப்படின்னா இந்த யூத திருச்சட்டத்தின்படி பாவ நிவாரணத்துக்காக விலங்குகள் அங்க மரணம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த மரணம் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டோம்னா, பாவ நிவாரணத்துக்கு தகுந்ததா இருந்ததான்னு கேட்டா கண்டிப்பா போதலைங்கிறத தான் நம்முடைய மூத்த சகோதரர் கூட குறிப்பிடுறாரு. அப்படின்னா அனைத்து பலிகளும் நிழலானவைகளே அப்படிங்கிறது தான், நிழலான பலிகளை தான் நம்ம இவ்வளவு நேரம் அந்த லேவியராகமத்துல பார்த்தோம். அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பாடத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா பலிகள். பொதுவா நம்ம அடுத்தது என்ன பார்க்கறோம்னா ஐந்து வகையான பலிகள் நம்ம பார்க்கணும். அப்ப பலிகள் பார்க்கறதுக்கு முன்னாடி பலினா என்ன அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பலி என்றால் என்ன? அதற்கு முன்பதாக ஒரு ஆதார வசனமாக நம்ம வாசியை கேட்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசி கேட்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
சங்கீதம் எழுபத்தி மூணு இருபத்தி எட்டு. எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன்.
பாருங்க, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். அதாவது இங்க என்ன விஷயம்னா, தேவன் பக்கத்துல நெருங்கி இருப்பதே நலம்னு சொல்றாரு. அப்ப நெருங்கி இருப்பதே நலம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். பாருங்க, பொதுவா பலினா என்ன? பலி அப்படிங்கிற வார்த்தை ஹீப்ரூல குர்பான் அப்படிங்கிற வார்த்தையை அங்க பொருள்படுது. குர்பான் அப்படிங்கிற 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 பெயர். கொர்பான் அப்படின்னு சொன்னா தமிழ்ல பலி அப்படின்னு அர்த்தம். அப்ப கொர்பான் அப்படின்னா அதுக்கு சரியான பாஷை, அதுக்கு வேற என்ன அர்த்தம் கிடைக்குது அப்படின்னு கேட்டோம்னா கிட்டி சேருதல் அப்படிங்கிற அர்த்தம் கிடைக்குது. கிட்டி சேருதல், கிட்டி சேருதல் என்ன? கிட்ட வந்து நம்ம பக்கத்துல சேர்றது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை அங்க குறிப்பிடுது. அப்படின்னா ஒரு பலி செலுத்துவதன் மூலமாக யாரிடம் கிட்டி சேர்கிறோம் அப்படின்னா தேவனுக்கு அந்த பலியை செலுத்துவதன் மூலமாக தேவனத்துல கிட்டி சேர்கிறோம் அப்படிங்கிறத தான் இங்கே நம்ம அடையாளப்படுத்துது. அப்ப பலின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நாம் தேவனிடத்துல கிட்ட போய் சேர்றோம் அப்படிங்கிறது தான் இங்க அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எதுக்காக நம்ம போறோம் பாருங்க, தேவன்ட்டு இருந்து அவரோட நம்ம எந்த அளவுக்கு அதிக அதிகமாக அவர்கிட்ட அடிக்கடி உறவு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய சமூகத்துல நம்ம இருக்கலாம். ஆஹ் அவர் கொடுக்கக்கூடிய வெகு வெகுமதிகள், வாக்குத்தத்தங்கள் எல்லாத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதுக்காக தான் நம்ம போறோம். சரி, அப்ப பலியினுடைய நோக்கம் என்ன? எதுக்காக பலி செலுத்துறாங்க ஒருத்தர்? தேவன்கிட்ட போய் பலி செலுத்துறதுன்னா எதுக்காக பலி செலுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, நம்ம அப்பாவை ஒரு வேளை நம்ம குடும்பத்துல அப்பா இருக்காருன்னா அப்பாவை நம்ம எதுக்காகலாம் போவோம்? என்னென்ன தேவையோ அதையெல்லாம் பேசுறதுக்கு, அல்லது நம்மளுக்கு என்ன தோணுதோ அதையெல்லாம் பேசுறதுக்கு, நம்முடைய தேவைகளை இப்ப சந்திக்கிறதுக்கு, அல்லது இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு ஆலோசனைகள் பெற்றுக்கொள்றதுக்கு, இந்த மாதிரி காரியங்களுக்கு தான் நம்ம போவோம். அதே போல பாருங்க, நம்முடைய பிதாவை தேவனை சந்திக்கிற கூட இந்த பலிகள் எதற்காக ஏறெடுக்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது பாருங்க, சில நேரங்களில் நன்றி செலுத்தப்படுவதற்காக கூட பலிகள் ஏறெடுக்கப்படுது. எனக்கு நீங்க இது செஞ்சுட்டீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு நன்றின்னு சொல்லி நன்றி செலுத்துவதற்காக எடுக்கிறோம். இன்னும் பலிகள் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவதற்காக, விசுவாசத்தை அறிக்கையிடுவதற்காகனா, அப்பா நாங்க உங்க பிள்ளை, நான் உங்களை நம்புறேன். நம்ம பாரு, நம்ம கூட சபையில என்ன பண்றோம், அடிக்கடி விசுவாசத்தை அறிக்கையிடுறோமா இல்லைங்களா? அப்ப இந்த அறிக்கையிடுவதன் மூலமாக கூட நம்ம அவரிடத்துல அடிக்கடி கிட்டி சேர்றோமா. அடுத்தது பாருங்க, நமக்கும் அவருக்குமான உறவை புதுப்பித்துக் கொள்ளுதல். நமக்கும் அவருக்குமான உறவை புதுப்பித்துக் கொள்ளுதல், அதுக்காக கூட நம்ம அடிக்கடி அந்த பலி செலுத்துறோமாமா. அது மட்டும் இல்ல, இன்னும் தேவன் மேல நம்ம எந்த அளவுக்கு பற்றுறுதியா இருக்கிறோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக கூட நம்ம என்ன பண்றோமாமா, தேவனிடத்துல அடிக்கடி பலி செலுத்தலாமாமா. அது மட்டுமல்ல பாருங்க, நம்ம தப்பு செஞ்சுட்டா தேவன் என்ன பண்ணுவாருங்க, மன்னிப்பு கொடுப்பார். தண்டனை பெற்றுக்கொள்ளாம மன்னிப்பு பெறுவதற்காக கூட, பாவம் மன்னிப்புக்காக கூட நம்ம என்ன பண்ணலாம், பலி செலுத்தலாம். அது மட்டும் இல்ல, நம்மளுக்குன்னு சில ஏக்கங்கள், எண்ணங்கள், அதுக்கு பேர் என்ன சொல்லலாம்னா விண்ணப்பங்கள். இந்த விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறதுக்காக கூட நம்ம என்ன பண்ணலாம், தேவனிடத்துல பலிகளை ஏறெடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். வெறுமனே பாவ மன்னிப்பு பெறுவதற்காக மட்டும் பலி செலுத்துற மாதிரி இங்க சொல்லப்படலை. மாறாக பாருங்க, நன்றி செலுத்துறதுக்காகவும் பலி செலுத்தலாம், விசுவாசத்தை அறிக்கையிடுக்கிறது அறிக்கையிடுறதுக்காகவும் பலி செலுத்தலாம், மற்றும் உறவை புதுப்பித்துக் கொள்றதுக்காகவும் பலி செலுத்தலாம், தேவன் மீதான பற்றுறுதியை உறுதிப்படுத்துவதற்காகவும் பலி செலுத்தலாம், பாவ மன்னிப்பு பெறுவதற்காகவும் மன்னிப்பு அங்க பலி செலுத்தலாம், விண்ணப்பங்களை ஏறெடுப்பதற்காகவும் அங்க பலி செலுத்தலாம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சரி, அப்படி பார்க்கும்போது நாம கூட எப்படி எல்லாம் பலி செலுத்தலாம் அப்படின்னு கேட்கும்போது, நம்மளும் போய் ஆடுகளையும் மாடுகளையும் இப்ப நம்ம பலி செலுத்தணுமா அப்படின்னு கேட்டோம்னா, கண்டிப்பா இங்க ஒரே பலியாக நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ஈடுபலி கொடுத்து அந்த பலிகளை எல்லாம் நிறைவேற்றிட்டார்.
அப்போனா நம்ம பலி செலுத்த வேண்டாமா அப்படின்னு கேட்டா நம்மளும் பலி செலுத்தணும். என்ன பலிகள் அப்படின்னு கேட்டோம்னா நம்ம பேசிக் கிளாஸ்லேயே இதை பத்தி கேட்டிருப்போம். பலிகள்னா எதை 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 தேவனுக்காக பலி செலுத்தலாம் அப்படின்னு கேட்கும்போது ஐந்து வகையான விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. முதலாவது பலி என்னன்னு கேட்டோம்னா நம்முடைய நேரம், செல்வம், செல்வாக்கு, உடல் நலம், அதுக்கப்புறம் தாளந்துகள், திறமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, இந்த ஐந்து வகையானது. மறுபடியும் சொல்றேன், நம்முடைய நேரம், நம்முடைய செல்வம், செல்வாக்கு, உடல் நலம் மற்றும் திறமைகள் அப்படிங்கிற இந்த ஐந்து வகையான காரியங்களை தேவனுக்கு பலி செலுத்தலாம். அப்ப நேரம்னா நம்ம உட்கார்ந்து இப்ப உட்காந்து சப்ஜெக்ட் கேட்டுட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இது கூட நம்முடைய நேரத்தை தேவனுக்கு பலி செலுத்துறோமா இல்லைங்களா? அப்படின்னா தேவன் இடத்துல கிட்டி சேர்றோமா இல்லைங்களா? பாருங்க, நம்முடைய அடுத்து சொன்னா செல்வம். செல்வம்னு சொன்னா நம்ம போன்ல இப்ப ரீசார்ஜ் பண்றக்கூடிய அமௌண்ட், இந்த இதெல்லாம் நம்ம தேவனுக்கு தான் இப்ப நம்ம இந்த டைம்ல செலவு பண்றோமா இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க, நம்முடைய செல்வாக்கு. செல்வாக்குன்னா இன்னைக்கு ச சகோதரி என்ன இருக்கா, அவங்க செல்வாக்கு மூலமா இன்னைக்கு அநேகரை கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி செல்வாக்கு அப்படிங்கிற நீங்க கூட என்ன பண்ணலாம், இன்னும் நிறைய பேர்த்த கனெக்ட் பண்ணலாம். இந்த இதெல்லாம் வந்து நம்முடைய செல்வாக்கை பயன்படுத்துறது, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, நம்முடைய தாளந்துகள் அப்படின்னா தாளந்துகள் ஒவ்வொருத்தரும் அவங்க இப்ப பாடக்கூடிய தாளந்து, ஜெபிக்கக்கூடிய தாளந்து, தாளந்துகளை எல்லாம் பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருவரும் இந்த த இந்த ஐந்து வகையான தாளந்துகளை பயன்படுத்தி தேவனிடத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா பலிகளை எங்க ஏறெடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, அப்படி கூட நம்ம ஒரு வசனம் வாசிக்கும் போது சங்கீதம் நூற்றி பதினாறாவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது பாருங்க, இங்க ஒரு பலியை பத்தி சொல்றாரு, வாசிங்க
சங்கீதம் நூத்தி பதினாறு பதினேழு. நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்.
பாருங்க. ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி. இப்ப நம்ம பாட்டல் பாடுறோம், ஸ்தோத்திர பலிகள், நன்றி பலிகள், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இதன் மூலமா கூட நம்ம என்ன பண்ணலாம், தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்றோம். அப்ப நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அங்க பலி அப்படின்னு சொன்னா தேவனிடத்தில் கிட்டி சேருதல். இதுதான் நம்ம இங்க இன்னைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். அதாவது தேவனிடத்துல கிட்டி சேருவதற்கு இந்த ஸ்தோத்திர பலியை அங்க பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி நீங்க இன்னும் நீங்க பாருங்க, என்ன சொல்லலாம்னா ஓசியா பதினாலாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், இதுல எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதடு உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமா எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி அங்க வசனங்கள் அங்க சொல்லப்பட்டிருக்கு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சரி, அப்ப பலி செலுத்த கடவோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இப்ப பலி செலுத்தப்படக்கூடிய காரணம் என்ன, எதுக்காக பலி செலுத்தணும்? பாருங்க, இன்னைக்கு தேவனுக்கு பலி செலுத்தினாதான் அவருக்கு பிடிக்குமா? இப்ப கேள்வி என்னன்னா பாருங்க, பலி செலுத்தினாதான் பிடிக்குமான்னா இப்ப விலங்குகளை கொன்னாதான் அவரு ஏத்துக்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கறீங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நம்ம அதுக்கான என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு கேட்கும்போது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், மனிதர்கள் எல்லாருமே யாருன்னா நம்ம அனைவருமே பாவிகள். அப்ப பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தின் பிடியில இருக்கக்கூடியவங்க, மரணத்துக்கு கீழானவர்களாக இருக்கக்கூடியவங்க, ஒரு மரணத்துக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப தேவன் என்ன சொல்றாருன்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லைன்னு சொல்றாரு. எங்கன்னா எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்ப நான் மரணத்துக்கு கீழானவன் ஒரு பாவமற்ற மரணமற்றவரை எப்படி தொடர்பு கொள்ள முடியும்? நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க டிவைன் பிளான்ல நம்முடைய ரேஞ்ச் பாத்தீங்கன்னா கீழே இருப்போம். ஆனா தேவனுடைய ரேஞ்ச் அவர் திவ்ய சுபாவத்துல இருப்பார். சுபாவங்கள் எடுத்து பாருங்க, கீழே நம்ம மனுஷ சுபாவத்துல கூட இன்னைக்கு இல்ல, விழுந்து போன மனுஷ சுபாவத்துல இருக்கிறோம். ஆனா அதுக்கு மேல இருக்கக்கூடிய அஹ் நீதிமான் நிலைமை, அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஆவிக்குரிய சுபாவம், ஆவிக்குரிய சுபாவத்தை விட மேலான ஒரு திவ்ய சுபாவத்துல இன்னைக்கு பிதாவாய் தேவன் இருக்காருன்னா, இப்ப யோசிச்சு பாருங்க, திவ்ய சுபாவத்துல இருக்கக்கூடிய அங்க தேவனை அல்லது மரணத்துக்கு அடிமைகளாக இல்லாத தேவனை, மரணத்துக்கு அதிபதியா, அதாவது அதுக்கு மேல இருக்கக்கூடிய தேவனை, உயிர்த்தெழுதலுடைய அதிபதியாகிய தேவனை இன்னைக்கு நம்ம மரணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம எப்படி அவரை கான்டாக்ட் பண்ண முடியும், தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்கு தேவன் ஒரு சின்ன, அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவன் ஒரு ஏற்பாடு செஞ்சிருந்தார். என்ன ஏற்பாடுனா, பலிகள் மூலமாக ஒரு, அதாவது பலி அப்படின்னு சொன்னா உடனே நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு மிருகத்தினுடைய உயிர் தியாகம், அதாவது நமக்காக அது உயிர் தியாகம் பண்ணுதாமா. என்னை, அதாவது என்னைய நீங்க கொன்னுட்டாவது அவரை நீங்க என்ன பண்ணுங்க, ஏத்துக்குங்க, அவர் என்ன சொல்ல வர்றாரோ அதை நீங்க கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மிருகத்தினுடைய உயிர் வந்து நமக்காக பரிந்து பேசுதாமா. இப்படி ஒரு ஒரு வாய்ப்புலதான் இந்த அதாவது மிருகம் செய்த தியாக பலிகள் மூலமாக தேவனை நம்ம சந்திக்கிறதுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாராம் தேவன். மிருகம் செய்த தியாக பலிகள் மூலமாக தேவனை சந்திக்கிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குதாமா. பாருங்க, இந்த நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அப்படின்னு கேட்டா, அவர் கிருபை நிறைந்தவராகவும் மன்னிக்கிறவராகவும் மக்களோடு உறவு கொள்ள விரும்புகிறவராகவுமே இருக்கிறார். நீங்க அவரை பத்தி நிறைய வசனங்கள் நம்ம பார்க்கிறோம். யாத்திராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஆறு மற்றும் ஏழு வசனங்கள் நீங்க வாசிங்கன்னா ஆஹ் வாசிங்க
யாத்திராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம் முதல். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர், கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார்.
பாருங்க, எப்படிப்பட்ட தேவன் பாத்தீங்களா? இவ்வளவு மிக கருணையுள்ள இரக்கமுள்ள தேவனிடத்துல இப்ப பாவமே உருவான, அதாவது மரணத்துக்கு அடிமைகளா இருக்கக்கூடிய ஜனங்கள் இப்ப அவருக்கு பலி செலு, அவரோட பேசணும் அல்லது அவரோட கான்டாக்ட் வைக்கணும், தொடர்பு வைக்கணும், இல்ல உறவு வைக்கணும், இல்ல அவர்கிட்ட இருந்து மன்னிப்பு பெறணும், அவர் கூட இணைஞ்சிருக்கணும், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஒருவேளை யாராவது விரும்புறாங்கன்னா அவங்க பலிகளை ஏறெடுக்கணும்.
சரி, அப்ப இந்த பலிகளை ஏறெடுக்கணும்னா சும்மா பேருக்கு ஒரு ஆட்டை கொன்னுட்டு வந்து, இல்ல ஒரு மாட்டை கொன்னுட்டு ஒரு கன்றுக்குட்டியை கொன்னுட்டா உடனே தேவன் ஏத்துக்குவாரான்னு கேட்டா அப்படியும் இல்லை. அதை பத்தி நீங்க வசனங்கள் வாசிக்கும் போது நீங்க லேவியராகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி எட்டு வசனங்கள், ஏசாயா ஒன்னாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பதினேழு, பதினொன்னுல இருந்து பதினேழு வசனங்கள், மீகா ஆறாம் அதிகாரம் ஆறுல இருந்து எட்டு வசனங்கள், இதெல்லாம் நீங்க அப்படியே படிச்சு பாத்தீங்கன்னா ஒரு தேவனை தொடர்பு கொள்ளணும்னா சும்மா பலி மட்டும் இருந்தா போதுமான்னு கேட்டா கண்டிப்பா தேவன் உங்க பலிகள் எனக்கு என்னத்துக்குன்னு கேட்கிறாரு. பலியையும் காணிக்கையும் நான் ஒளிய பண்றேங்கிறாரு. பலி எனக்கு தேவையே இல்லை, எனக்கு அருவருப்பா இருக்கு, நீங்க செலுத்துற பலி அருவருப்பா இருக்குங்கிறாரு. அப்ப பலி எதுக்கு? அப்ப பலி மட்டும் இருந்தா தேவன் ஏத்துக்குவாரா அப்படின்னா நல்லா கவனிங்க, வெறும் பலி மட்டும் தேவனை திருப்திப்படுத்தாது. அதாவது பலினா நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு காளைய கொண்டுட்டு போய் நீங்க தேவன் கையில ஒப்பு கொடுத்தீங்கன்னா அதை ஏத்துக்கிறதுக்காகவோ இல்லை அதனுடைய ரத்தத்துக்காகவோ அதனுடைய ஜீவனுக்காகவோ தேவன் ஏத்துக்கிறது இல்லை. அங்க வெறும் பலி மட்டும் பத்தாது. அதை எப்படி சொல்லலாம்னு கேட்டோம்னா, தேவன் அதை ஏற்றுக்கொள்ளணும்னா அதுக்கு இன்னொன்னு கூட ரெண்டெண்ணா வச்சு கொடுக்கணும். பலி கூட வேற ரெண்டெண்ணா வச்சு கொடுக்கணும். என்னன்னா, முதல் விஷயம் தேவனே அப்படின்னு சொல்லி மனம் திரும்புதல் அவசியம். மனம் திரும்புதல் அவசியம். மனம் திரும்புதல் இருந்தால்தான் அந்த பலி வந்து முதல் விஷயம் அங்கீகரிக்கக்கூடிய நிலைமையில முதல்ல மாறும். ரெண்டாவது விஷயம் பார்க்கும்போது தேவனுடைய நீதியில் நடப்பதாக நம்முடைய அர்ப்பணிப்பு அவசியம். ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து மனம் திரும்புதல், ரெண்டாவது அர்ப்பணிப்பின் ஜீவியம். இந்த ரெண்டு விஷயங்கள் இருந்தா மட்டும்தான் அந்த பலி தேவனால சுகந்த வாசனையான காணிக்கையாக அங்க ஏற்றுக்கொள்ளப்படும். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பார்த்துட்டீங்கன்னா, சுகந்த வாசனையான காணிக்கைனா அவர் தன்னை முழுவதும் பலியாக ஒப்பு கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னா பலி மட்டும் இல்லை, கூடவே என்ன இருந்ததுன்னா அவர் மனம் திரும்ப தேவையில்லை, ஆனாலும் முழுமையான மனம் திரும்புதல் தேவன் பேர்ல வைராக்கியத்தோட காணப்பட்டார். ரெண்டாவது விஷயம் பார்க்கும்போது அவருடைய முழுமையான அர்ப்பணிப்பு ஜீவியம். இந்த ரெண்டு காரியங்கள் இருக்கும்போதுதான் அந்த பலி தேவனால் சுகந்த வாசனையான காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்படுது. சரி, இப்ப இந்த பலி இருந்தாதான் நம்ம தேவனோட தொடர்பு கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஆமா. அப்ப பலியோட மனம் திரும்புதல் மற்றும் அர்ப்பணிப்பு அவசியம். சரி, அப்படின்னா இந்த பலிகளை நம்ம ஏறெடுக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு யார் இருக்கிறா அப்படின்னு கேட்டா வேதத்துல நமக்கு மூணு பேர் இருக்காங்க. ஒண்ணு உலகம், மாம்சம், சாத்தான்னு நமக்கு தெரியும். அப்ப இந்த பலிகளை தடுக்கிறதுக்கு இன்னும் வேற எந்த வகையில எல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது பாருங்க, நம்ம ஆதி பெற்றோராகிய ஆதாம் இடத்துல பாருங்க, ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல மற்றும் பத்தாவது வசனத்துல தேவன் கேட்கிறாரு, ஆதாம் எங்க இருக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப எங்க இருக்கிறேன்னு தேவன் கேட்கிறாருன்னா அது வரையும் தேவனுடைய கான்டாக்ட்ல இருந்திருக்கிறார், அல்லது தேவனுடைய உறவுல இருந்திருக்கிறார் ஆதாம். அப்ப தேவனோட நெருங்கின தொடர்புள்ளவராக யார் இருந்திருக்கிறாருன்னா ஆதாம். அப்ப தேவனோட கான்டாக்ட் வச்சிருந்த ஆதாம் இப்ப மிருகங்களுக்கெல்லாம் பலி பேர் எழுதுறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யானை அப்படின்னு பேர் வைக்கிறாருன்னா, அப்ப தேவனுடைய முழுமையான அங்கீகரிப்போட அந்த பேரை வைக்கிறார். தேவனுடைய முழுமையான அந்த ஆசீர்வாதத்தோட வழிநடத்தலோட அந்த பேரை வைக்கிறார். ஆனா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தேவன் கேட்கிறாரு, நீ எங்கப்பா அப்படின்னு கேட்டாங்க. என்ன அர்த்தம்னா, தேவ சமூகத்திலிருந்து விலகி விட்டார். அது வரையும் அவங்க ஒரு எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாங்கள் நிர்வாணமா இருப்பது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா தேவனுடைய சமூகத்துல இருக்கும்போது தேவன் அவர்களை எப்படி, அவங்களுடைய பார்வை எப்படி இருந்துச்சு,
Your call on hold. Please stay.
அவங்களுடைய பார்வை எப்படி இருந்துச்சுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க சுத்தமானதாக பரிசுத்தமாக அவங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. ஆனா எப்ப தேவ சமூகத்திலிருந்து விலகுறாங்களோ அப்பவே அவங்களுடைய பார்வை, சிந்தை எல்லாமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கும்போது கூனி குறுகி நிர்வாகமான நிர்வாணிகள் என்று அறிந்து கொள்ளத்தக்கதான அந்த புத்தி அவர்களுக்கு காணப்பட்டுச்சுன்றதை பார்க்கணும். சரி, அப்படின்னா இங்க பாருங்க, தேவனோடு ஒன்றித்து இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை கெடுக்க நினைக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த எதிராளியான சாத்தான். அப்ப ஆதாமை தேவ சமூகத்திலிருந்து விலக்கி வைத்தான் சாத்தான். அதன் மூலமா தான் அவன் அந்த ஆளுகையை பெற்றுக்கொண்டான். அதே மாதிரி பாருங்க, இப்ப தானியேல் பதினொன்னாம் அதிகாரம் முப்பத்தொன்னாம் வசனம் மற்றும் தானியேல் பன்னெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அன்றாட பலி நீக்கப்பட்டு பாழாக்கும் அருவருப்புக்கு ஸ்தாபிக்கப்படும் காலம் முதல் அப்படின்னு அங்க இருக்கும். அப்ப அன்றாட பலி அப்படின்னு சொல்லும்போது அப்ப தேவனோடு நாம் வைக்கக்கூடிய தொடர்பை கட் பண்றதுக்கு சாத்தான் என்னென்ன முயற்சிகள் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டான். கவனிச்சு பாருங்க, அன்றாட பலி நீக்கப்பட்டு, நீக்கப்பட்டுன்னா அப்ப தேவனோட டெய்லி நீங்க போய் கான்டாக்ட் வைக்கக்கூடிய அந்த விஷயத்த, பலிகளை நீங்க என்ன பண்ணுங்க, சுத்தமா தே அங்க நீக்கிட்டான். நீக்கிட்டு தான் இப்ப என்ன பண்றாருன்னா பாழாக்கும் அருவருப்பை அங்க கொண்டு போய் ஸ்தாபிக்கப்படுகிறார் ஸ்தாபிக்கிறார். யாருன்னு கேட்டீங்கன்னா இங்க சாத்தான், விழுந்து போன தூதன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, லூசிபர். அப்ப பாருங்க, இப்ப தேவனோட நம்ம வைக்கக்கூடிய பலிகள், அவரோடு வைக்கக்கூடிய கான்டாக்ட், அந்த கான்டாக்டை அனுதினமும் அங்க நம்ம தொடராதபடிக்கு, ஏன்னா தொடர்ந்தா இப்ப சாத்தானுக்கு முடிவு நம்ம மூலமா சபை மூலமா தான் இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு சபை சபை இன்னைக்கு மகிமைக்குள்ள கடந்து போகணும்னா நீங்களும் நானும் இப்ப என்ன பண்ணணும், அந்த பலிகளை அதிக அதிகமாக தேவனோடு கொள்ளணும். அது ஜெபத்தின் மூலமாக அல்லது அவரோட நீங்க அவரோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துல வேத வசனங்களை படிக்கிறது மூலமாக, இன்னும் நீங்க அவருடைய சத்தியங்களை தியானிப்பது மூலமாக, அவரோடு ஜெபம் பண்றது மூலமாக, பாட்டு பாடுறது மூலமாக, இது மூலமா நீங்க தேவனோடு அதிக அதிகமாக தொடர்பு கொண்டுட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அவரோட உறவு அதிக அதிக அதிகப்படும். அப்ப அதோட மனம் திரும்புதல் மற்றும் அர்ப்பணிப்போட இந்த காரியங்களை செய்யும் போது தேவன் நம்முடைய இந்த பலிகளை ஏறெடுப்பார், ஏற்றுக்கொள்வார். அப்ப பலின்னு சொன்னா நம்ம உடனே என்ன புரிஞ்சுக்கலாம்னா, மறுபடியும் ஒரு காளையோ ஆடோ இல்லை, மாறாக நம்முடைய நேரம், நம்முடைய செல்வம், செல்வாக்கு, தாளந்துகள் மற்றும் நம்முடைய உடல் பலம், இப்ப இது எல்லாத்தையும் நம்ம தேவனுக்காக அர்ப்பணிக்கும் போது தேவன் ஏற்றுக்கொள்வார். ஆனா எது கூட எது இருக்கணும், மனம் திரும்புதலும் அர்ப்பணிப்பும். அப்ப இவைகளை வைத்துக்கொண்டு நம்ம தேவனிடத்துல பலி செலுத்த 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 கண்டிப்பாக தேவன் நம்மையும் ஏற்றுக்கொள்வார் புது சிருஷ்டியாக. ஆனா கண்டிப்பா இந்த பாடத்தினுடைய கடைசி பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா, சாத்தான் இதை தடுக்கிறதுக்கு அநேக முயற்சிகள் செய்வார்.
ஒருவேளை நம்ம கையில் இருக்கிற செல்போன் மூலமா பண்ணலாம், டிவி மூலமா பண்ணலாம், இல்ல மற்ற கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரி மூலமாவோ இல்லை ஏதோ ஒரு வகையில நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணலாம். ஆனா நீங்க நல்லா கவனிச்சுக்கங்க, அனுதினமும் தேவனோடு பலி செலுத்துவதன் மூலமாக அவரை அதிக அதிகமாக கிட்டி சேரும் போது, நம்ம முதலே பார்த்தோம், பலி அப்படின்னு சொன்னாலே அவரிடத்துல கிட்டி சேருதல், கிட்ட அவரிடத்துல சேருதல். அப்ப பலிகள் மூலமா கிட்டி சேர முடியும்னா அப்ப எந்த அளவுக்கு அவரோட கிட்டி சேர்கிறோமோ அதுதான் நம்முடைய சபை வாய்ப்புக்கும். ஏன்னா ஆண்ட நம்முடைய அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது எங்களுடைய ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கு அப்படின்னா, அவருடைய சிந்தை எங்கதான் இருந்திருக்கும் அப்படின்னா பிதாவாகிய தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருந்து அனுதினமும் தேவனுக்கு ஏற்ற பலிகளை செலுத்துவதன் மூலமாக அவர் தே-, தேவன் விரும்பின ஒரு அப்போஸ்தலராக அவர் மாறி போனார். அப்படின்னா இன்னைக்கு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் நாமும் ஒருவராக தேவன் நம்மளை அழைச்சிருக்காருன்னா, நாமும் இந்த பலிகள் மூலமாக தேவனுக்கு பிரியமான பலிகள் மூலமாக, அதாவது மனம் திரும்புதல், அர்ப்பணிப்பு, மூ அர்ப்பணிப்பு, இதோடு பலியையும் அங்க தேவனத்துல செலுத்தும் போது கண்டிப்பா தேவன் நம்மையும் ஏற்றுக்கொள்வார். ஆஹ் இம்மட்டுமாய் கேட்டுக்கொண்டிருந்த உங்களை யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.